வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு இரண்டு வண்டி விற்பனைக்கு வந்துள்ளது. John Deere கம்பெனி தயாரிப்பு 5050Dங்கிற 50 HP 2 wheel drive மற்றும் Kubota MU4501ங்கிற ஒரு 45 HP 4 wheel drive. இந்த ரெண்டு வண்டி தான் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம் முதலாவது வண்டி, அதாவது John Deere 5050D வண்டியை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இந்த வண்டியோட maximum power 50 HP. Model of the year பார்த்தீங்கன்னா 2020 மாடல் வண்டி. ஓனர்களின் எண்ணிக்கை 1. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 3800 மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% பக்கமாக உள்ளது. பேக் டயர் பொறுத்தளவுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே உள்ளது. நல்ல கண்டிஷனில் தான் இரண்டு டயருமே உள்ளது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, டபுள் கிளச் உள்ளது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா வண்டியில் வந்து டாப் உள்ளது, ஃப்ரண்ட் பம்பர் வித் வெயிட்டோட உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் க்ரௌண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட விலையை நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்துட்டிங்கன்னா குபோட்டோ கம்பெனி தயாரிப்பு 4501ங்கிற ஒரு 45 HP 4 wheel drive full option வண்டியை பற்றி பார்த்துக்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2019. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2800 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இது ஒரு 4 வீல் டிரைவ் வண்டி. வண்டி பொறுத்தளவுக்கு இது ஃபுல் ஆப்ஷன் தான். உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக், பவர் ஸ்டேரிங் எல்லாமே உள்ளது இந்த வண்டியில். இதோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஒரு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30%க்குள்ளே உள்ளது. பேக் டயர் ஒரு 40% உள்ளது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது மற்றும் ஃப்ரண்ட் பம்பர் உள்ளது. இந்த வண்டியோட கேட்கும் விலை எல்லாமே இப்போ பார்த்துக்குவோம். இந்த John Deere 5050Dயோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அடுத்து இரண்டாவது பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 45 HP Kubota 4 wheel drive உள்ள இந்த டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 4.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த இரண்டு வண்டிகளும் ஈரோட்டில் உள்ளது. வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுவோர் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.